ஆனா, பொய் பேச சொல்லி எனக்கு ஆண்கள் பக்கம் தான் நான் கண்டிப்பா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எதிரணியினர் பொய் பொய்யா நிறைய பேசுவாங்க, இருக்கிற இல்லாததை கூட இருக்கிற மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கலாம், கை தட்டிக்கிட்டு இருக்கலாம். ஆனா அதெல்லாம் பொய்ன்றது உங்க மனசுக்கு தெரியும். எது உண்மை அப்படின்றதுனா எங்கள் பக்கம் நாங்க என்ன பேசுறோமோ அதுதான் உண்மையா இருக்க போகுது. எங்க ஆண்களோட மகிழ்ச்சி, எங்க குடும்பத்தோட மகிழ்ச்சி எங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்குது. நீங்க எல்லாம் குழந்தை பிறந்திருக்கப்ப போயிருப்பீங்க. அந்த மருத்துவமனையில ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பிறந்திருக்கு, பக்கத்து பெட்டுல ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. ஆண் குழந்தை பிறந்த இடத்துல பார்த்தா என்னமோ கலகலகலன்னு ஒரே மகிழ்ச்சியா இருப்பாங்க. அது சிசேரியனா இருந்தாலும் சரி, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஆண் குழந்தையா அப்படி ஒரு மகிழ்ச்சி. பெண் குழந்தை அப்படின்னு சொன்ன உடனே ஒரு கவலை, என்னமோ அவங்க வாழ்க்கை முழுக்க அந்த பெண்ணுக்காகவே சொத்து இன்னைக்கு இருந்து சேர்த்து வைக்க போற மாதிரி என்னமோ அந்த பெண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாம அன்னைக்கு இருந்தே கவலைப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் ஆண் குழந்தை பிறந்த உடனே ஒரு மகிழ்ச்சி வருதுன்னா, என்னோட குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வந்துருச்சுன்னு அன்னைக்கு இருந்தே ஒரு குடும்பத்தோட மகிழ்ச்சிக்கு முதல் காரணமா இருக்கிறது ஒரு ஆண் தான்.
தொடக்கமே மகிழ்ச்சியோடயே பிறக்கிறாரு, ஆனா அழுதுகிட்டே தான் குழந்தை பிறக்குது.
ஆமா, ஆனா வளர்க்குறது ரொம்ப சிரமம். அது பின்னாடி கஷ்டப்படுவோம், தாய்மாராகவும் கஷ்டப்படுவோம். ஆனா பிறந்த அன்னைக்கு என்ன சொல்றாங்க, பெத்த அன்னைக்கு தான் பெருமைன்னு சொன்னாலும் கூட ஆண் குழந்தை பெத்த உடனே என்ன செய்றாங்க, அந்த குடும்பமே என்ன செய்யுது, அதை கொண்டாடி தீக்குது முதல் எடுத்த உடனே. அடுத்து என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த ஆண் குழந்தை வளர வளரவே அந்த குடும்பத்தோட போக்கு ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு சில இடங்கள்ல அந்த கிராமங்கள்லாம் ஆம்பளை இல்லாத வீடுன்னுவாங்க. ஆம்பளை இல்லாத வீடுனா ஒரு அப்பாவோ கணவரோ இறந்துருப்பாங்க. அப்ப ஆம்பளை இல்லாத வீடுன்னா அந்த வீடை வந்து ரொம்ப பாவப்பட்ட வீடா பார்ப்பாங்க. என்னமோ ஏதோ என்னை இழந்துட்ட மாதிரியே பார்ப்பாங்க. ஏன் அப்படி பார்க்குறாங்க? ஏன் ஆம்பளை இல்லாட்டி என்ன? ஏன் ஆம்பளை தான் அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு ஆணி வேறா இருக்காங்க. பொம்பளை இல்லாத வீட்டை விட ஆம்பளை இல்லாத வீடை சொல்லி சொல்லி பாவம் ஆம்பளை இல்லாத வீடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து ஆண்கள் வந்து குடும்பத்தோட எல்லா விஷயத்தையும் தாங்கி பிடிக்க அவங்க வந்து வெளியே பெண்கள் வந்து செய்யறதெல்லாம் வெளியே தெரியும். மரத்துல இலைகள் தெரியும், கனிகள் தெரியும், எல்லாம் தெரியும். அவங்க வந்து அந்த மரத்தை தாங்கி பிடிக்கிறது யாரு? அது வந்து கண்டிப்பா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு ஆண் தான். அது தந்தையாகவோ கணவனாகவோ அண்ணனாகவோ யாரோ ஒரு ஆளா இருக்கலாம். ஆனா அது ஆணாகத்தான் இருக்கிறாங்க இப்ப வரைக்கும் எல்லா குடும்பம். இன்னொரு இதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பொதுவா வந்து
பொதுவா குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு வேறாத்தான் பெண் இருக்கிறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்க வெளியே மரமா இருக்கிறாங்கன்னு இப்பதான் புதுசா கேட்கிறேன்.
உண்மை வந்து ஆண்கள் தான் ஆணிவரா இருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னா, கணவன் இல்லாம ஒரு குழந்தைய ஒரு பெண் வளர்க்குறாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, ஐயோ கணவன் இல்லாம பிள்ளைய வளர்த்துட்டா பிள்ளைய. எத்தனையோ ஆண்கள் வந்து மனைவி இல்லாம அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. அதை யாருமே பேசுறது இல்லை. பேசாம விட்டுட்டாப்புல அது இல்லாம போயிருமா? இப்ப நல்லா ஓடிக்கிட்டு இருக்க ஒரு பஸ்ஸு, அதை பத்தி நம்ம யாருமே என்னைக்குமே பேச மாட்டோம். இன்னைக்கு இந்த பஸ்ஸு கம்பத்துல இருந்து சென்னைக்கு போன பஸ்ஸு நல்லா போச்சுன்னு நம்ம யாரும் பேச மாட்டோம். 100 தடவை நல்லா போயிருப்பாங்க, ஒரே ஒரு தடவை ஆக்சிடென்ட் ஆயிரும். அதை மட்டும் நம்ம என்ன செய்வோம், இன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இன்னைக்கு ஆக்சிடென்ட், அதை மட்டும் பேசுவோம். அப்ப நல்லா போனதை யார் பேசுறது? இப்போ ஒரு ஆண் வந்து ஒரு,
நல்லவங்களை பேசுறதுக்கு ஆளே இல்லைம்மா.
அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். இப்ப ஆண்கள் பக்கத்துல பேசணும்னா இல்லாட்டி நான் அந்த பக்கமா ஓடி போய் உட்காந்துருப்பேன் போய் பேசுறதுக்கு. நான் உள்ளதை உள்ளபடி பேசணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பக்கம் எங்க டீம்ல நான் சேர்ந்திருக்கேன். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்ப பாரு பெண்கள் புனிதமானவர்கள், அவங்க வந்து ஒரு ஆக்க சக்தி, அவங்கெல்லாம் குழந்தைய பெறுறாங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, ஒரு மாங்காய் மரத்துல மாங்காய் காய்க்குது, தேங்காய் மரத்துல தென்னை மரத்துல தேங்காய் காய்க்குது. இதை நம்ம பெருசா பேசுவோமா? அது வந்து இயற்கைங்க. ஒரு பெண்ணு வந்து குழந்தை பெறுறா அப்படின்றது இயற்கை. அதை நம்ம ஏன் பெருசா பேசணும்? பெண் ஒரு குழந்தை பெறதுனாலே அவளை புனிதமா ஆக்கணுமா அப்படின்னா அது தேவையில்லை. இன்னொன்னு ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா, ஆண் இல்லாம எப்படி ஒரு குழந்தை பிறக்கும்?
இது கேள்விக்குரியதாம்மா. இன்னைக்கு நவீன நிறைய வந்திருக்குது.
நவீனமா வந்துட்டா கூட, ஒருவேளை ஆண் இல்லாம வந்தா கூட இந்த கடைசியில அதுக்கும் கண்டுபிடிச்சிருவாங்க. பெண் இல்லாம குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு இன்குபேட்டர் வசதியும் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப ரெண்டு பேருமே இல்லாம குழந்தை பிறந்துச்சுன்னா அது என்ன குழந்தை? அந்த குழந்தை பிறந்ததுக்கு பிறக்காமலே இருந்திருக்கலாம். பொதுவா வந்து பெண்கள் வந்து இப்ப ஒரு குடும்பத்துல என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பொதுவா ஆண்கள் வேலைக்கு போறாங்க, பெரும்பான்மையான குடும்பங்கள்ல நகர்ப்புறங்கள்ல நிறைய போறாங்க, எல்லாமே போறாங்க. கிராமப்புறங்கள்ல இப்ப பெண்களும் வேலைக்கு போறாங்க, நகர்ப்புறங்கள் அதிகமா போறாங்க. பெண்கள் வேலைக்கு போனவுடனே அவங்க என்ன செய்றாங்க, சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. சம்பாதிச்ச உடனே என்ன செய்வாங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சம் முதல்ல நல்லா இருப்பாங்க.
ஒரு 10 வருஷம் 5 வருஷம் போய் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சோன்னே, நான் சம்பாதிக்கிறேன், என் மூலமாக வருமானம் வருது, நீ எல்லாம் உட்காந்து சாப்பிட்ற, இப்படி சொல்லி சொல்லி நான் சம்பாதிக்கிறேன் நான் சம்பாதிக்கிறேன்னு அந்த வார்த்தை வந்து ஒரு பெண்ணோட வாயில வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எந்த ஆணாச்சும் இது வரைக்கும் ஆண் அப்படின்றவங்க உங்கள் அப்பாலேருந்து நீங்கள் நினச்சி பார்த்துக்கலாம், எவ்வளவோ சம்பாதிச்சிருப்பாங்க, அந்த சம்பாத்தியத்துக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒரு நாளாச்சும் ஏன் சம்பாத்தியத்தில் நீ உட்காந்து சாப்பிட்றேன்னு சொல்ல மாட்டாங்க.
அது மட்டும் இல்லம்மா, வீட்டுல எப்படி கேட்கறாங்களா, நீ என்னத்தை சம்பாரிச்சு கொண்டு வந்து கிழிச்ச அப்படித்தான் கேட்டுக்கு இருக்கிறாங்க.
எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. அதுதான் பெண்கள். எவ்வளோ நீங்கள் கொடுங்க, கொடுத்துக்கிட்டே இருங்க, எவ்வளோ கொடுத்தாலும் அந்த பெண்களுக்கு வந்து பத்தாது. ஏன்னா போதும்ன்ற அந்த மனசே இந்த பெண்களுக்கு வராது. அடுத்து என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணை வந்து வேலைக்கு போகிறாங்க, ஒரு சந்தர்ப்ப வசத்தால் ஒரு ஆண் வேலைக்கு போகலன்னு வச்சுக்கோங்க, அவன் செத்தான், அவனை பேசியே கொள்வாங்க, ஒரு வாய் சோறு இப்படி வைக்க முடியாது, நீலாம் தண்டை சொத்திங்கன்மா. அதே எத்தனையோ பெண்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு நல்லா சாப்பிடுவோம், கணவன் சம்பாதிச்சு கொடுப்பான், அதை நல்லா ஊக்கமாக உட்காந்து சாப்பிடுவோம். ஆனால் ஒரு பெண் சம்பாதிச்சு, அதுவும் மனைவி சம்பாதிச்சு ஒரு கணவன் சாப்பிட்டானா அவன் மட்டும் இல்லை, சுற்றி இருக்க அத்தனை பேரும் அவனை பேசி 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 நீ ஒரு மனுஷனே இல்லைன்ற அளவுக்கு அவனை ஆக்கி விட்டுருவாங்க. இது வந்து சமுதாயத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச நிறைய பெண்கள் இருக்காங்க, பணிக்கு செல்லாத எங்கள் சொந்தக்கார பொண்ணுங்களே வேலைக்கு போகாத பெண்கள் இருக்காங்க. ஏன்னா நான் ஃபோன் பண்ணி எப்போ கேட்டாலும் எனக்கு வேலை வேலைன்னுவாங்க. என்ன வேலை செஞ்ச? எப்போ கேளு, சமைச்சேன், பாத்திரம் விளக்குனேன், பாத்ரூம் கழுவுனேன், துணி துவைச்சேன். இதெல்லாம் எல்லாரும் தான் செய்கிறாங்க. இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதெல்லாம் செஞ்சு முடிக்க எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் போதும் இதெல்லாம் செஞ்சு முடிக்க. மிச்ச நேரம்லாம் அவங்க என்ன செய்கிறாங்க? டிவியில் உட்காந்து சீரியல் பார்க்குறாங்க, முடிஞ்சால் அழுகுறாங்க, கொஞ்ச நேரம் குட்டி குட்டி தூக்கமாக ஒரு நாளைக்கு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நல்லா தூங்கி எழுந்திரிச்சுறாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களோட புரணி பேசுகிறாங்க. நீங்கள் யோசித்து பாருங்க, அந்த புரணினால ஏதாச்சும் ஒரு நன்மை இருக்கா?
ஏமா இல்ல இப்படி உண்மையா பூரா சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, நீங்க எப்படி அதுல?
ஏன்னா நான் பெண்ணாக இருக்கிறதுனால எனக்கு பெண்ணோட எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு. அவங்க புரணி, ஆனால் நான் என்றைக்குமே புரணி பேசுனதே இல்லை. நான் என்றைக்குமே பக்கத்து வீட்டுக்காரங்களோட உட்காந்து பேசுனதே கிடையாது, பேசுறது பிடிக்காது. ஆனால் என்னைக்காச்சும் நீங்கள் ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் ஆண்கள் இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஆண் புரணி பேசி பார்த்துருக்கீங்களா? 4 ஆண்கள் சேர்ந்தா என்ன பேசுவாங்க? அரசியலை பற்றி பேசுவாங்க, சினிமாவை பற்றி பேசுவாங்க, இல்லாட்டி அவங்களுடைய முன்னாள் காதலை பற்றி பேசுவாங்க. எதுவுமே இல்லையா வடிவேல் காமெடியை பற்றி கலாச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் பெண்கள் 4 பேர் சேர்ந்தா கண்டிப்பாக அந்த 4 பேரை பற்றி பேச மாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரி, அடுத்த வீட்டுக்காரி, ஒருத்தி கலந்து போயிட்டான்னா அந்த மூணாவது ஆளுக்கு ஒரு ஆள் போயிடுச்சுன்னா இருக்க 3 பேரை பற்றி பேச மாட்டாங்க. அந்த போனால அவளை பற்றி பேசுவாங்க. இதில் என்ன நன்மை இருக்குது? இதில் என்ன மகிழ்ச்சி இருக்குது? தன்னையே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறாத ஒரு பெண்ணு குடும்பத்தோட மகிழ்ச்சிக்கு எப்படி காரணமாக இருப்பாங்க?
ரொம்ப யோசிக்க வேண்டியதாம்மா.
யோசிக்கிறது. அடுத்து எப்படின்னா, சரி, ஒரு சின்ன காமெடி சமீப வர வழியில் படித்தது. ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு, டாக்டர்கிட்ட போய் சொல்கிறாரு, நைட்டு படுத்தேன் அப்படின்னா கனவுல ஒரே பயங்கரமான கனவாக வருது அப்படின்றாரு. உடனே டாக்டர் சொல்ல, மருந்து மாத்திரை எதுவுமே இதுக்கு வேணாம்ப்பா, கல்யாணம் பண்ணிக்க எல்லாம் சரியாக போயிடும். என்னாச்சு, கல்யாணம் பண்ணால் நிம்மதியாயிருமா? இல்லைப்பா, உனக்கு தூக்கமே வராது அப்படின்ட்டார்.
ஏன் தூக்கம் வராது? அந்த தூக்கத்தை கெடுக்கிற வேலை பொண்ணு வந்து இப்ப நான் இருக்கேன்னா மகளா இருக்கிற வரைக்கும் நல்ல புள்ள. ஒரு அப்பாவுக்கு ஒரு அம்மாவுக்கு மகளா இருக்கிற வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல புள்ள. என்னைக்கு மருமகள்னு ஆகுதோ அதே மாதிரி அம்மாவா இருக்க வரைக்கும் அவங்களும் நல்லவங்க. என்னைக்கு அவங்க மாமியாரா மாறிட்டாங்களோ ரெண்டு பேருக்கும் ஆரம்பிச்சிருச்சு. என்னைக்கு அந்த கல்யாணம் முடிச்ச உடனே அந்த அம்மா என்ன செய்றாங்க, நான் 20-25 வருஷமா பெத்து வளர்த்த மகனை எவ்வளோ கொண்டு போறா, அந்த பொண்ணு என்ன செய்யுது, எனக்கு உரிமைப்பட்டவன் அப்படின்னு ஒரு உரிமையில ரெண்டு பேருக்கும் பேலன்ஸ் பண்ண. அந்த பையன் பாவம், ரெண்டு பேருக்கும் அங்கிட்டும் பேச முடியாம இங்கிட்டும் பேச முடியாம நடுவுல நின்றுக்கிட்டு அவன் வர்ற பாட்டை எத்தனை நூல்கள் வந்தாலும் எழுதி தீர்க்க முடியாது. அவ்வளோ கஷ்டத்தை ஒரு பையன் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னா இதே
அம்மா, நேரம் நிறைவாகுதுமா. ஒரு நிமிடம் எடுத்துக்கலாம்.
இல்லையா, சரி இப்ப சொன்னாங்க பெருசா இதெல்லாம். அதை உண்மையை சொல்லணும் அப்படின்னா, ஈன்று புறந்தள்ளுதல் என் கடமை, அதை சான்றோன் ஆக்குறது ஒரு ஆணோட கடமை. அந்த சான்றோன் ஆக்குறது முழுக்க முழுக்க ஒரு ஆண்கள் மட்டும்தான் செய்கிறாங்க ஒழிய, இப்ப இந்த எதிரணியில இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமா வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களோட இந்த சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னா பின்னாடி இருக்கக்கூடிய சந்தோஷமா இருக்காங்க, நீங்க பார்த்தாலே தெரியும்.
சிரிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்கம்மா.
அந்த சந்தோஷத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னா ஒரு ஆண் தான். அது அவங்க கணவராக இருக்கலாம், கணவர் மட்டும் கிடையாது அப்பாவாகவும் இருக்கலாம். இப்ப நான் இங்க வந்து நிக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னுடைய கணவர் தான். இந்த இடத்துல அவர் ஒரு ஆண் அப்படின்றதுனால இன்னைக்கு ஆண்கள் குறித்து நான் பேசுறதுல சந்தோஷமா இருக்கேன். நடுவர் ஐயா அவர்களே, எங்க அணியை பாருங்க, நாங்கெல்லாம் பட்டையை கிளப்புற மாதிரி வந்திருக்கோம்.
ஆமா
அந்த எதிரணியை பாருங்க, குட்டையை குழப்புற மாதிரி உட்காந்துருக்காங்க.
ஆமா, அதையும் பார்க்குறேன், அப்படிதான் தெரியுதும்மா.
அந்த குட்டையை குழப்புவாங்க, அந்த குட்டையில மாட்டிக்கிறாம நல்லதொரு தீர்ப்பை ஆண்கள் பக்கமே வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி அம்மா. அருமையாக ஆண்களே என்று தன்னுடைய அணியை மிகச்சரியாக நகர்த்திய.